கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நம்முடைய கடந்த காலங்களை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையிலே சிறு பிராயம் முதல் நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் என்னை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். பெரிய வியாதிக்கு என்னை விலக்கி இருக்கிறார். மரித்து போக வேண்டிய சூழ்நிலையிலே கர்த்தர் என்னை காப்பாற்றி இருக்கிறார். ஒரு விசை மாத்திரமல்ல, இரண்டு விசை, மூன்று விசை என்று சொல்லி நான் எப்பொழுதெல்லாம் பலவீனப்பட்டேனோ அது அந்த பலவீனம் மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் காணப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் மகிமையான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் செய்திருக்கிறார் என்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கடந்து வந்த பாதையை பாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அன்பு வைத்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆழமாய் நேசித்து உங்களுக்குள்ளே உங்கள் குடும்பத்திற்குள்ளே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் ஆண்டவருக்கு அநேக நன்றி பலிகளை, அநேக ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அநேக விசை நான் மிகுந்த பலவீனப்பட்ட பொழுது, மிகுந்த வியாதிப்பட்ட பொழுது, மருத்துவர் எங்களால் முடியாது என்று சொன்னபோது கர்த்தர் நம்மை காப்பாற்றி இருக்கிறாரே, அந்த அன்பு எவ்வளவு மேலானது. அந்த காரியங்களை எல்லாம் நான் கர்த்தருக்கு முன்பதாக யோசித்து பார்த்து ஆண்டவர் நமக்கு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார். ஒருவேளை நான் பண நெருக்கடியில் காணப்பட்ட பொழுது, ஐயோ நாளைக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு அந்த நெருக்கத்திலிருந்து உங்களை இவ்வளவு சாலத்திலே கொண்டு வந்திருக்கிறாரே. அற்பமாய் ஆரம்பிக்கப்பட்ட உங்கள் தொழிலிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, மிகப்பெரிய நன்மையை கொடுத்திருக்கிறாரே. நீங்கள் நன்றாய் சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்குள்ளே மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார். மகிமையானவர் மகிமையானதை செய்தார் என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் அவரை நடத்தி நம்மை நடத்தி வந்த பாதை எண்ணி எண்ணி ஆண்டவருக்கு நாம் அதிகம் அதிகமாய் நன்றியோடு கூட, நன்றி பலிகளோடு கூட காணப்படுவோம்.
அவரை விட்டு விலகாதபடிக்கு அவரோடு கூட இருக்கின்ற மாபெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் கர்த்தர் உங்களிடத்தில் எவ்வளவு பெரிய மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை நினைத்து நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளோடு கூட நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் இன்னும் பலமாய், இன்னும் ஆசீர்வாதமாய், இன்னும் நிறைவினாலே உங்களை நிரப்பி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்துவாராக. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி உள்ளவர்களாக காணப்படுங்கள். அவர் இன்னும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் உடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நீர் எங்களுக்குள்ளே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறீர் என்பதை நாங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, மகிமைக்கு பாத்திரராக நாங்கள் காணப்படும்படியாய், உமக்கு உகந்த நபர்களாக நாங்கள் காணப்படும்படியாய் நன்றி பலிகளோடு கூட ஸ்தோத்திர பலிகளோடு கூட உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய சத்துவத்தை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் மேலான ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் வார்த்தைகளை கேட்டவர்களை பலமாய் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.